ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவன் தமிழில் கமல் சார் ஹோஸ்ட் பண்ணார். அதுக்கடுத்து பிக் பாஸ் எயிட்டில் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஹோஸ்டிங் எடுத்துக்கிட்டாருங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் கண்டஸ்டன்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் அப்படின்ற ஒரு மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து நிறைய பேர் வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ சமீப காலமாக ஒரு ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து நடந்தது. அதாவது ராணவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டியாளரை வந்து பேச கொஞ்சம் தடுமாறுறான் அந்த பையன். எப்படி சீசன் ஃபோரில் சோம்சேகர்னு ஒருத்தர் இருந்தார், அதை கமல் சார் வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணி அவனுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து திக்குவாயாக இருந்தவரே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பேச வச்சார் ஃபோர்த் சீசனில். பட் இவன் வந்து கொஞ்சம் அந்த கான்ஃபிடன்ஸ் தான் இல்லை, பட் திட்டி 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 மட்டம் தட்டி விஜய் சேதுபதி அவர்கள் அதை பண்ணும் பொழுது எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் தான் வேணும், கமல் சார் தான் வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்குது. சரி, கண்டிப்பாக கண்டஸ்டன்ஸை ஹேண்டில் பண்ணுறது கண்டிப்பாக பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறது தான் கமல் சார் தான். ஏன்னா மிச்சதுனால பெஸ்ட்டு கூட இருக்கட்டும், ஷோ ஹோஸ்ட் பண்ணுறது கூட ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னால் கூட, ஏன்னா ஷோ பற்றி தான் பேசுவார், ஒரு கேமிங் அதெல்லாம் பேச பேச மாட்டார். அப்புறம் பாலிடிக்ஸ் பற்றி அப்பப்போ லைட்டாக தான் பேசுவார். கமல் சார் மாதிரி ஃபுல் அண்ட் லெங்த் பேச மாட்டார். ஸோ கேம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் இருக்குது விஜய் சேதுபதி. அதில் கூட பெட்டர்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் கண்டஸ்டன்ஸ் ஹேண்ட்லிங் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா best one and only Kamal sir தான் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து தெரிவிக்கிறாங்க. பட் நியூ இயர் ரெசல்யூஷனில் விஜய் சேதுபதி கேட்டார், யார் என்ன எனக்கு சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆமாம் சார் உங்களுக்கு மட்டும் இல்லை, எண்டமால் ஷைனுக்கும் பிக் பாஸ் தமிழுக்கும் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா இந்த வருஷத்தோடு நீங்கள் பிக் பாஸ் வந்து பண்ணாதீங்க, ஆனால் கண்டிப்பாக கமல் சார் வந்து கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோன்ற மாதிரி அந்த அளவுக்கு விரக்தி ஆகிட்டாங்க பார்க்கும் பார்வையாளர்கள் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதுதான் வந்து எனக்கு தோணுது. அடுத்து நாசர் அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் கமல் சார் நூறாவது படம் ராஜபார்வை, கண்ணு தெரியாத ஒரு இளைஞன் காதல் கதை அப்படின்றதெல்லாம் வந்து யோசிக்கவே முடியாத ஒரு விஷயம். அது எப்படி அந்த தைரியம் அப்போ வந்துச்சு அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரியல. ஆனால் அதெல்லாம் வந்து டாப் நாச். கமல் சார் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ரீடு. அது மட்டும் இல்லாமல் குருதி புனல் பாட்டே கிடையாது அப்படின்ற ஒரு ரிஸ்க் எடுத்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை வெளியிட்டு ஒரு ரூபா எனக்கு கிடைச்சா போதும் லாபம், நீங்கள் வெளியிடுங்க அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தயாரிப்பாளரும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது கிடையாது அந்த டைமில். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக வந்து பேசியிருக்காங்க. அடுத்து இந்த லைக்காவுக்கும் நம்ம இந்தியன் டூ டீம் சங்கர் சாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடக்க போகுது. ஜனவரி பத்து கேம் சேஞ்சர் ரிலீஸ். ஸோ ஜனவரி பத்துக்கு முன்னாடி ஒரு டேட் லாக் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் அண்ட் லைக்காலேருந்து பேசுகிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா இந்த படத்துக்கு கமல் சாரோடைய சேலரி இன்னும் பத்து கோடி வந்து பெண்டிங்கா இந்த படத்துக்கு கொடுக்க வேண்டியது. ரெட் ஜெயிண்ட் கிட்ட வாங்கினாங்கல்ல படத்தை, வாங்குறப்ப அப்புறம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. சங்கருக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு பட்ஜெட், அவருக்கு ஒரு சம்பளம். ஸோ இதெல்லாம் வந்து லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா தர மறுக்கிறாங்க போல தெரியுது. நீங்கள் படத்தை மட்டும் முடிச்சு கொடுங்க, இருக்க வரைக்கும் போதுன்ற மாதிரி சொல்கிறாங்களாம். பட் சங்கர் சார் வந்து இல்லை, அதில் ஒரு பாட்டு எடுக்க வேண்டியிருக்கு, ப்ளஸ் இன்னும் ரெண்டு மூணு சீன் வந்து எடுக்க வேண்டியிருக்கு, மொத்த total of ten fifteen scenes வந்து இருக்குது.
ரீஷூட் கிடையாது, புதுசாக எடுக்க போகிறோம், பிளான் பண்ணியிருக்கோம், ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணுறதுக்குன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அது முடியாதுன்றாங்க. அப்போ எனக்கு சம்பளத்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி சங்கர் சார் நான் கேட்குற விலகிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை, அதுக்கான ஒரு இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தயாரிப்பு சங்கத்தில் அவங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ பத்தாம் தேதி கேம் சேஞ்சர் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளேயும் அதை வந்து அவங்க செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லைகா தரப்புலேருந்து பேசியிருக்காங்க. ஸோ அப்படி இல்லைன்னா கஷ்டம், கேம் சேஞ்சர் ரிலீஸ் ஆகிறது கஷ்டம். இந்தியன் த்ரீக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வச்சுருவாங்க. அதனால் கொஞ்சம் சங்கர் சாரும் லைக்காவும் சுமூகமாக பேசி முடிங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லி ஆகணும். ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து வந்து ஐஎம்டிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூவிஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்பர் ஒன் ரேங்க்டு மூவி என்ன தெரியுமா? கமல் சாரோடைய படம் தான், கல்கி two eight nine eight A D. வேறு லெவலுங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. அடுத்து டேரக்டர் வசன் பாலா அவர்கள் கமல் சாரோடைய அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜர், ராஜபார்வை, பேசும் படம், சத்யா, அது எல்லா படத்தையும் இளைஞர்கள் இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்க்கு வந்து தனியாக ஒரு தேட்டரில் திரையிடணும், கமல் சார் எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறத அவங்களுக்கு காமிக்கணும். இப்போ ஈஸியாக வந்து படம் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்றது மாதிரி இல்லாமல் அவருடைய மெனக்கடல்களை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரையிட்டு காட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் அஸ்வின் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா எனக்கு, நாங்களாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்றது ஒரு துளி கூட காட்டக்கூடாது. அதுதான் நான் வந்து இந்த ஃபீல்டில் இருந்து காட்டணும்னு ஆசைப்பட்றேன், பின்னாடி வரவங்களுக்கு வழி விடணும், எப்படி கமல் சார் மாதிரியோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. கமல் சார் அப்படி தானே, நான் தான் சூப்பர் ஒன் சூப்பர் ஸ்டார் இந்த மாதிரி எந்த ஒரு தெனாவட்டும் கிடையாது, எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, அந்த மாதிரி தான் நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அஸ்வின் அவர்களும் கமல் சார் அவரோட சிந்தனையும் வந்து ஒத்து போகுது அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? ஸோ அவ்வளோதான் கைஸ், உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.